ஹாலிடேஸ்னாலே அது நம்ம G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand.
Chennai உட்பட வட தமிழகத்துல தொடர் மழை பெய்துட்டு வர நிலையில மழை தொடர்பான வானிலை நிலவரங்களை நாம வரைகலை விளக்கத்தோட பார்க்கலாம். ஏற்கனவே இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த வரைபடமானது ரேடார் சேட்டலைட் வரைபடம். இப்ப இது என்ன சொல்லுதுன்னா, அதாவது இப்ப புதுச்சேரி இடையிலையும் சென்னைக்கு இடையிலும் நெல்லூருக்கு இடையிலும் இந்த மழையினுடைய தீவிரம் தொடரும் அப்படிங்கிறதா வரைபடம் நமக்கு காட்டக்கூடிய காட்சி. இது மசூலிப்பட்டினம் வரைக்குமே நீடிக்குது. ஏற்கனவே என்ன சொல்லியிருந்தாங்க, இந்த டிட்வா புயலானது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமா மாறி இருக்கு, அதனால வந்துட்டு இன்னும் இந்த மழை செவ்வாய்க்கிழமை வரைக்கும் நீடிக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்ப வானிலை மையத்தோட தகவல் என்னன்னா, இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காற்றழுத்த தாழ்வு மண்டலமா வலுவிழந்திருக்கு. இது அதுக்கடுத்தபடியா என்ன ஆகணும், காற்றழுத்த தாழ்வு பகுதி ஆகணும். இந்த பகுதி மெல்ல மெல்ல நகரும் பொழுதுதான் நமக்கு மழையினுடைய தீவிரம் என்பது குறையும் அப்படிங்கிறது தான் இப்ப இருக்கக்கூடிய தகவல். சரி, தற்பொழுது இந்த காற்று சுழற்சி எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, சரியா நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிறது செவ்வாய்க்கிழமை மதியம், அதாவது பதினோரு மணில இருந்து மதியம் வரைக்கும் இருக்கக்கூடிய நிலவரம். இப்ப இது சென்னைக்கு பக்கத்துல ஒரு நாற்பது கிலோமீட்டர் தொலைவுல இது மையம் கொண்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நம்ம திரையில பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா, இது சென்னைக்கு இடையிலையும் இருக்கு, புதுச்சேரிக்கு இடையிலையும் இருக்கு. இது முதல்ல மேற்கு வடமேற்கு, அதாவது இப்படி நகரும்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா இதனுடைய தாக்கம் இப்ப எப்படி இருக்குன்னா, மேற்கு நோக்கி நகரத்துக்குடைய ஒரு காட்சிகளை நம்ம பார்க்கிறோம். நான் உங்களுக்கு காட்டுறேன் இது எப்படி நகருதுன்னு பாருங்க. இந்த சுழற்சியானது இங்க பாருங்க, சென்னையிலிருந்து இது சென்னைக்கு உள்ளார வந்து அதுக்கு அடுத்தபடியா மேற்கு நோக்கி நகரக்கூடியது. இது வடமேற்கு நோக்கி போயிருந்துச்சுன்னா நெல்லூர், மசூலிப்பட்டினம் அந்த வழியா போயிருக்கும். ஆனா இது இப்ப மேற்கு நோக்கி நகரதுனால மழை சென்னையிலையும் தீவிரமடையும், தொடர்ந்து தென் மாவட்டங்களையும் இந்த மழை வந்து நீடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா சொல்லுது. இங்க பாருங்க, நம்ம இப்போ மதியம் நாலு மணி நிலவரப்படி பார்த்துட்டு இருக்கோம். இப்பல இருந்து மதியம் வரைக்கும் இந்த மழை என்பது எங்கெங்கெல்லாம் நீடிக்கும்னா பாருங்க, சென்னையில இருக்கா காஞ்சிபுரம், மதுராந்தகம்ல மதியம் வரைக்கும் மழையினுடைய தீவிரம் அதிகரிக்கும். இது புதுச்சேரி, நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, பெரம்பலூர், ஆத்தூர், திருவண்ணாமலை, வேலூர், கிருஷ்ணகிரி, தர்மபுரி வரைக்கும், அதற்கடுத்தபடியா திருச்சி வரைக்கும் கூட இந்த மழையினுடைய தீவிரம் மதியம் வரைக்கும் இருக்கும்னு சொல்லப்படுது. இது மதிய வரை மதியத்துக்கு அப்புறம் குறைஞ்சிருமா அப்படின்னு கேட்டோம்னா இல்லைங்க. வரைகலை நமக்கு என்ன சொல்லுதுன்னா, மதியத்திற்கு மேலேயும் இந்த மழை நீடிக்கும். நாளைக்கு புதன்கிழமை வரைக்கும் கூட இந்த புதன்கிழமை மதியம் மூன்றுல இருந்து நான்கு மணி வரைக்கும் இந்த மழையினுடைய தீவிரம் தொடரும் அப்படின்னு சொல்லப்படுது. சரி, இப்ப இது தொடர்பா நம்மளோட வானிலை ஆர்வலர் என்ன சொல்றாங்க அப்படிங்கிற தகவல்களையும் நாம கேட்டு பெற இருக்கிறோம். இப்ப இது நாலு மணி நிலவரப்படி பார்த்தோமா, நாலு மணிக்கு மேல இந்த மழை எப்படி உள்ள நகருது அப்படின்னு பாருங்க. இப்போ வானிலை என்ன சொன்னாங்க, மேற்கு காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் வரைக்கும் மழை இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா நமக்கு என்ன காட்டுதுன்னா தென் மாவட்டங்கள் வரைக்கும் மழை இந்த நீடிக்கிறதை நம்ம பார்க்கிறோம் இல்லையா? இது புதன்கிழமை நள்ளிரவு பன்னிரெண்டு மணி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இங்க பாருங்க, திருச்சியில மழை என்பது நீடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. தொடர்ந்து வேலூர் வரைக்கும் அந்த மழை நீடிக்குது. திருச்சி, வேலூர்னா இதுக்குள்ள எல்லா மாவட்டமே அடங்கிடுமே, மதுரை அடங்கிடும், அதற்கு அடுத்தபடியாக ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்கள் எல்லாமே அடங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கு. நாளைக்கு இன்னைக்கு இன்னைக்கு ராத்திரி, அதாவது நள்ளிரவு இந்த மழை எப்படி இருக்கும்னா திருவண்ணாமலையில பாருங்க, ஒரு கனமழை நீடிக்கிறதுக்கான காட்சிகள் பார்க்குறோமா. கார்த்திகை தீபம் திருவண்ணாமலைக்கு எல்லாருமே வந்துட்டு பக்தர்கள் எல்லாம் அங்கே போகக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். ஆனால் இன்னைக்கு நைட்டு, அதாவது புதன்கிழமை நள்ளிரவு பன்னிரெண்டு மணிக்கு திருவண்ணாமலையில மழை நீடிக்கிறத காட்சிகளை பார்க்கிறோம். திருக்கோவிலூர்லேயும் அந்த மழை நீடிக்கும். கடலூர்ல இருந்து புதுச்சேரி, திண்டிவனம், வந்தவாசி, காஞ்சிபுரம், அரக்கோணம், தாம்பரம் உள்ளிட்ட பகுதிகளில் பொன்னேரியில நைட்டு பாருங்க, நல்ல ஒரு பச்சை நிறத்துல நமக்கு காட்சி அளிக்குது இல்லையா? பொன்னேரியிலலாம் இன்னைக்கு மதியம் மதியத்துக்கு மேல நல்ல மழை நீடிக்குங்க. ஏன்னா ஏற்கனவே பொன்னேரியில தான் அதிகப்படியான மழை பதிவாகி இருக்கிறதெல்லாம் நம்ம பார்த்தோம். பொன்னேரியில இது நல்ல ஒரு அடர்ந்த பச்சை நிறத்துல இருக்கு. அப்ப மதியம் இன்னைக்கு நைட்டு மணிக்கவும் இன்னைக்கு நைட்டு பன்னிரெண்டு மணிக்கு இந்த மழை என்பது நீடிக்கக்கூடியதா இருக்கு. என்னங்க மழை வந்துட்டு திங்கக்கிழமையோடு நின்றோம், அதுக்கு அடுத்தபடியா செவ்வாய்க்கிழமையோடு நின்றோம் அப்படின்னீங்க. ஆனா இன்னமும் தொடருதுன்னா வானிலை நிலவரம் நமக்கு இதாங்க சொல்லுது, இந்த மழை புதன்கிழமை மதிய வரைக்கும் நீடிக்கும் அப்படிங்கிறது. ஏன்னா இன்னைக்கு மதியம் வரைக்கும் ஒரு மணி வரைக்கும் நமக்கு ரெட் அலர்ட் கொடுத்துருக்காங்க சென்னை உள்ளிட்ட பகுதிகளில், காஞ்சிபுரம் உள்ளிட்ட பகுதிகளில். ஆனா இது வரைகலை நமக்கு என்ன சொல்லுது தெரியுமா? இங்க பாருங்க, புதன்கிழமை வரைக்குமே இந்த மழை வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு மதியம் வரைக்கும் ரெட் அலர்ட் கொடுத்தாங்க, ஓகே. இதுக்கப்புறம் குறைஞ்சிருமா அப்படின்னா வரைகலை நமக்கு அது சொல்லலை. புதன்கிழமை மதியம் வரைக்குமே இந்த மழை நீடிக்கும். அங்கங்க விட்டு விட்டு முதல்ல மிதமான மழையா ஆரம்பிச்சு திரும்ப கனமழையா ஆரம்பிக்கும், திரும்பியும் குறைஞ்சு ஒரு இடைவெளி விட்டு நைட்டுக்கு மேல புதன்கிழமை நள்ளிரவுக்கு மேல இந்த மழையினுடைய தீவிரம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லுது. காரணம் என்னன்னா, மே நம்ம ஏற்கனவே சொன்னதுதான், வடக்கு பக்கமா இது நோக்கி போயிருந்துச்சுன்னா நமக்கு மழை குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஆனா இது மேற்கு பக்கமா வலுவிழந்து காற்றழுத்த தாழ்வு பகுதியா மாறுது. அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்னும் காற்றோட கரைஞ்சு போனா அப்படிதான் நமக்கு வந்து மழை குறையிறதுக்கான வாய்ப்பு. ஆனா இப்போ வரைக்குமே மதியம் ஒரு மணி மட்டும் இல்லைங்க, இது மூணு மணி வரைக்கும் கூட தொடர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. இடையில ஒரு இடைவெளி கொடுக்கும். ஆனா திரும்பியும் இன்னைக்கு நைட்டு மறுபடியும் மழை என்பது நீடிக்கும். நாளைக்கு மதியம் வரைக்கும் தான் இந்த மழையினுடைய தீவிரம் அதிகரிக்கும். இதுதான் வரைகலை விளக்கம் நமக்கு சொல்லக்கூடிய தகவல்கள் நேயர்களே.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand.